தூய்மையில்லாத உணவை உண்பதாலும் மாசடைந்த நீரை அருந்துவதாலும் ஆண்டு ஒன்றுக்கு 20 லட்சம் பேர் இறப்பதாக உலக சுகாதார மையம் குறிப்பிட்டுள்ளது. பாதுகாப்பற்ற உணவு வகைகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட நோய்கள் பரவுவதாக அந்நிறுவனத்தின் ஆய்வு குறிப்பிடுகின்றது. அதில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய சம்பவங்களும் உண்டு. உணவு பாதுகாப்பு குறித்த கண்ணோட்டம் அடுத்து இடம்பெறுகிறது.
2013ஆம் ஆண்டு கடாஹ் யானில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திருமண விருந்துபசரிப்பில் கெட்டுப்போன உணவை உண்டதால் 4 விருந்தினர்கள் உயிரிழந்தனர். 270 பேர் நச்சுணவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அந்த விருந்துபசரிப்புக்காக வாங்கி வைக்கப்பட்டிருந்த கோழி இறைச்சி முறையாக பாதுகாக்கப்படாதது விசாரணையில் கண்டறியப்பட்டது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 50க்கும் மேற்பட்ட ஆரம்ப பள்ளி மாணவர்கள் வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற உடல் உபாதைகளுக்கு இலக்காகினர். அந்த பள்ளியின் சிற்றுண்டிச்சாலையில் விற்கப்பட்ட உணவை உண்டபின் மாணவர்கள் சுகாதார பிரச்சினையை எதிர்நோக்கியது கண்டறியப்பட்டது. உணவு பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் இவ்வாண்டுக்கான உலக சுகாதார தினம் From Farm to Plate, Make Food Safe, அறுவடை செய்யப்பட்டதில் இருந்து உணவாக தயாரிக்கப்படும் வரை உணவின் பாதுகாப்பை பேணுவோம் எனும் கருப்பொருளில் அனுசரிக்கப்பட்டது. இன்று உணவு தயாரிப்பு துறை துரித வளர்ச்சி கண்டிருந்தாலும் உணவின் சுத்தம், தரம், ஆரோக்கியம் ஆகியவை கேள்விக்குறியாகியுள்ளன. டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகள், நொடி பொழுதில் தயாராகக்கூடிய துரித உணவு வகைகள், தெரு ஓரங்களில் விற்கப்படும் உணவு வகைகள் ஆகியவையே அதிகமான மக்களின் தேர்வாக அமைகின்றன.
கடை சுத்தமாக இருக்கணும். அப்பதான் மக்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க. எல்லாம் கொஞ்சம் அழுக்கா இருந்துச்சுன்னா இப்போ தான் மூணுமோ சீக்கெல்லாம் வருது, இது சுத்தம் இல்லை. சந்தில் முன்னுக்கு சுத்தமாக இருக்கும், பின்னால் பார்த்தா கொஞ்சம் அழுக்கா இருக்கும். ஏன் நிறையா பார்த்துருக்கோம்.
வீட்டில் வந்து எப்பவுமே நம்ம சுத்தமாக தான், எதா இருந்தாலுமே நம்ம நல்லா சுத்தமாக அலசி அதை ஆஞ்சி அதை வந்து நல்லா எத்தனையோ தடவை கீரைங்களை எத்தனையோ தடவை நம்ம அலசுறோம். ஆனால் இங்கெல்லாம் எப்படி அலசுறாங்கன்னு நமக்கு தெரியாது. வீட்டில் உள்ள சுத்தம் மாதிரி வராது.
அவங்க கடை சுத்தமாக இருக்கணும், மக்களுங்களும் சுத்தமாக இருக்கணும். அப்பதான் நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே, என்ன பார்த்தேன்னா எலி பார்த்தேன். கடை கால் கிலோ ஓடுறது. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு என்ன பண்ணேன், பாதியிலே சாப்பிடாம எந்திரிச்சு ஓடியான்ட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி இதாயிருச்சு.
உணவு பாதுகாப்பு என்பது ஒருவர் மட்டும் சம்பந்தப்பட்ட விவகாரம் அல்ல. விதைப்பவரும் சமைப்பவரும் உண்பவரும் தூய்மையை பேணினால் மட்டுமே உணவு சுத்தமானதாக இருக்கும், சுகாதாரமாக இருக்கும், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.